பொள்ளாச்சி மாவட்டமாக தனியாக பிரிக்கப்பட வேண்டும். கோவையை பிரித்து பொள்ளாச்சியை தலைநகரமாக கொண்டு ஒரு தனி மாவட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது. அதை தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதேபோல அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு காளிங்கராயன் பெயரையும் சேர்த்து வைக்க வேண்டும், அதுதான் காரண பெயராக இருக்கும் என்று அந்த கோரிக்கையை முதலமைச்சரிடத்திலே வைத்து வந்திருக்கின்றேன். அதேபோல திருச்செங்கோட்டினுடைய அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கு மாற்றுப்பாதை அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், நாமக்கல் மாவட்டத்தில் கபிலர் மலையில் ஒரு தீயணைப்பு நிலையம் தேவை என்கிற கோரிக்கையும், நாமக்கல் மாவட்டம் கொக்கராயன்பேட்டையில் ஒரு காவல் நிலையம் வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் முதலமைச்சரிடத்திலே வைத்து வந்திருக்கின்றேன். இப்படி பல்வேறு விஷயங்களை கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சிக்காக முதலமைச்சரிடத்திலே கோரிக்கைகளாக வைத்து அதை இந்த நிதிநிலை அறிக்கையிலே நிறைவேற்றித் தர வேண்டும் என்ற அந்த வேண்டுதலோடு.